இப்போ இன்னைக்கு ஆற்று திருவிழா மணலூர்பேட்டையில் நடைபெற்ற ஆற்று திருவிழாவில் இங்கே ஹீலியம் பெலூன்ஸ் வந்து வழக்கமாக வந்து திருவிழா இடங்கள்ல வந்து ஃபில் பண்ணுற ஒரு ஹீலியம் சிலிண்டர் வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அதனோட காசஸ் வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அரௌண்ட் ஒரு ஏழே காலு டு ஏழரை அந்த டைமில் வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு. நடந்த உடனே இங்கே வந்து திருவிழாவோட முன்னேற்பாடுகளாக மூணு ஆம்புலன்சஸ் ரெடியாக இருந்து, ஸோ போலீஸும் இங்கே இருந்த ரெஸ்பாண்டர்ஸ் எல்லாமே குயிக்காக அவங்களே வந்து ஹாஸ்பி ஆம்புலன்ஸ்ல ஏற்றி திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜ், அதெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற tertiary care facility, so Tiruvannamalai medical காலேஜுக்கு இமீடியட்லி அனுப்பிட்டாங்க. எனக்கு தகவல் இமீடியட்லி சொல்லிட்டாங்க. அப்போ நானும் கிளம்பி வந்துட்டு திருவண்ணாமலை கலெக்டர்ட்டும் திருவண்ணாமலை எம்சிஹெச் டீனுக்கும் பேசிக்கிட்டு அங்கே வந்து எல்லாரையும் ரிசீவ் பண்ணுறதுக்குள்ள ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு வந்து தேர்ட்டீன் இன்ஜூர்டு தேர்ட்டீன் ஆள் தான் வந்து போயிருக்காங்க. அதில் ஒரு ஆள் வந்து ப்ராட் டெட், ஒரு லேடி வந்து கலான்னு பேருள்ள திருமதி கலா அவர்கள் வந்து இந்த இதனால இன்ஜுரிஸில் சக்கம்பாயி ப்ராட் டெட் டு திருவண்ணாமலை. மற்றபடி இதுவரைக்கும் other deaths are not report. ஒரு சில மீடியாஸ் வந்து மூணு எல்லாம் சொல்லி இமீடியட்லி வந்தாங்க. அது இதுவரைக்கும் கன்ஃபர்ம்டு கேஷுவாலிட்டி வந்து ஒன்று தான். மீதி உள்ள பதிமூணு பேரில் ஒன்று கேஷுவாலிட்டி, பன்னிரெண்டு பேர் ரீச் ஆயிருக்கு. டிரான்சிட்டில் மைனர் இன்ஜுரி இப்போ எல்லாம் போய் சேர்றது எல்லாமே மைனர் இன்ஜுரிஸாக போய் சேர்றாங்க. ஸோ அந்த மாதிரி மைனர் இன்ஜுரிஸ் இன்னும் ஒன்று ரெண்டு வந்து போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இவ்வளோ தான் அப்டேட்டு.
கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கிறதா சார்?
ரெண்டு பேர் வந்து ஒரு சின்ன பாயும் இந்த அந்த பலூன் வச்சிருந்த அந்த பண்ணிட்டு இருந்த உரிமையாளரும் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து சூட்டபிளான டெர்ஷரி கேர் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரெஃபர் பண்ணி ஸ்டெபிலைஸ் பண்ணி
எப்படி சார் இப்போ இந்த சிலிண்டர்ஸ்லாம் லைசன்ஸ் ஹோல்டர் வச்சு பண்ணுறாங்களா எப்படிங்க சார் அது?
அதெல்லாம் இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து ஹீலியம் சிலிண்டர் வந்து திருவிழா காலங்களில் இந்த பலூன் இதுக்கு தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க. மற்ற விஷயங்கள்லாம் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச பிறகு
சார் நெக்ஸ்ட்
ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணாங்க.
மூணு ஆம்புலன்ஸ் இல்லை, எல்லாருமே ஆம்புலன்ஸ் தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. போதுமான அளவில் ஆம்புலன்ஸ் இருக்குது. எல்லாருமே இமீடியட்லி நம்ம கொண்டு போனதுனால பல உயிர்கள்
அது ஆக்சுவலாக சார் அரேஞ்ச்மெண்ட் பார்த்த ஒரு ஆம்புலன்ஸ் தான் பிஎல் இருந்த மாதிரி.
சார் இப்போ நெக்ஸ்ட் இயர் இது மாதிரி ஆற்று திருவிழா
இல்லை இல்லை மூணு ஆம்புலன்ஸ் மூணு ஆம்புலன்ஸ் மூணு ஆம்புலன்ஸ்
சார் இப்போ நெக்ஸ்ட் இயர் ஆற்று திருவிழா இந்த மாதிரியான சிலிண்டர்ஸ் வந்து அலோவ் பண்ணுவீங்களா எப்படிங்க சார்?
இல்லை, அது வந்து கவர்மெண்ட் கிட்ட கலந்து ஆலோசிச்சு.
இந்த லொக்கேஷன் தீயணைப்பு வாய்ப்பு இருக்கு.
பாதுகாப்பு எவ்வளோ?
தீயணைப்பு.